ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்திருப்பதுடன் அந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர். எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள செய்தியில், ஆம்ஸ்ட்ராங்கை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் அவரது கட்சி தொண்டர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கல் தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் பொறுப்பில் உள்ளவர் படுகொலை செய்யப்படுகிறார் எனில் இதற்கு மேல் இந்த திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கை என்னவென்று சொல்லி விமர்சிப்பது என்று அவர் வினவியுள்ளார். காவல்துறை, அரசு, சட்டம் என எதன் மீதும் அச்சமற்ற நிலையில் தொடர்ச்சியாக குற்றங்கள் நடைபெறும் அவல நிலைக்கு சட்டம் ஒழுங்கை தள்ளிய முதல்வருக்கு கண்டனத்தை தெரிவிப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.